Hi friends, இதை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா டிராகன் சிக்கன் தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து நான் 250 கிராம் வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். இது வந்து போன்லெஸ் தான். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி கேட்டிங்கன்னா ஷாப்லேயே வந்து ஸ்லைஸ் பண்ணி தருவாங்க. ஸோ இதுக்கு வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணுறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 table spoon ginger garlic paste வந்து ஆட் பண்ணிடுறேன். ஸோ ஒரு எக் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா மேரினேஷன் ஆகட்டும். ஸோ இப்போ எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ எக்கோட ஒயிட் கூட சேர்க்கலாம், உங்களுக்கு வந்து எல்லோ பிடிக்கலன்னா. ஸோ இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes நல்லா மேரினேட் ஆகட்டும். ஸோ மேரினேட் ஆனதுக்கப்புறமா எல்லாமே நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ இப்போ 15 மினிட்ஸ் நல்லா மேரினேஷன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் சிக்கனை. ஸோ நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்லா வந்து கிறிஸ்பினஸாக வரும் நம்மளுக்கு. இது எல்லாமே வந்து கோல்டன் ப்ரௌன் கலராக வந்து சேஞ்ச் ஆகணும். ஸோ அதனால் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ தான் கரெக்டாக வந்து நம்மளுக்கு பொரிஞ்சு வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணுங்கள், ஷாலோ ஃப்ரை பண்ணாதீங்க. ஸோ டீப் ஃப்ரை பண்ணாதான் உங்களுக்கு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். ஸோ இப்போ வந்து நல்லா வந்து பொரிச்சு எடுக்கலாம். ஸோ நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக குக்காக இருக்கும். ஸோ மேரினேஷன் பண்ணும்போது நல்லா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வந்து வந்திருக்கும். நம்ம எக் ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் ஃப்ளஃபியாக வரும் நம்மளுக்கு சிக்கனு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இது வந்து லோ ஃப்ளேமில் வந்து இப்போ பொரிச்சு விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா சீக்கிரமாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ ஒரு சைடு வந்து கலர் சேஞ்ச் ஆகும், இன்னொரு சைடு வந்து கரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இது எல்லாமே நம்ம எடுத்துடலாம். ஸோ பாருங்கள், நல்லா ஈவனாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு நம்மளுக்கு. ஸோ இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். 8 கார்லிக் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் நான், சின்ன சின்னதாக சாப் பண்ணி. 4 வரமிளகா. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் போல் கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண விடுங்க. ரொம்ப கிறிஸ்பினஸாக ஆயில் வந்து சாட்டே பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா சாஃப்ட் ஆனால் போதும் ஆனியனு. இது சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம வந்து மேரினேஷனில் பண்ணியிருந்தோம், பட் இதில் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டும் ஆட் பண்ணிடலாம். ஸோ நான் கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணுறேன், ஏன்னா நம்ம ஆல்ரெடி சிக்கன் வந்து சால்ட் கரெக்டாக ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து 2 table spoon red chilli sauce வந்து ஆட் பண்ணுறேன். 2 table spoon dark soya sauce, 2 table spoon வந்து டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சமாக வந்து சக்கரை போட்டுக்கோங்க. ஸோ சக்கரை ஆட் பண்ணும்போது இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு, ஹோட் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக கேஷ்யூ வந்து வறுத்து எடுத்திருக்கேன் நான். ஸோ அதையும் ஆட் பண்ணிடுறேன் நான். ஸோ முந்திரி ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு வச்சிருந்த சிக்கன் வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ சிக்கன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண விடுங்க. ஒரு 10 to 15 minutes நல்லா அந்த டார்க் சோயா சாஸ் இது கூட எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வந்து சிக்கன் வந்து குக் ஆகட்டும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அது அப்சர்வ் ஆகி ரொம்ப ஜூஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து சிக்கன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண விடுங்க.
ஸோ நான் வந்து கொடமிளகா வந்து ஒரு ஆஃப் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் கொடமிளகா வந்து ஆட் பண்ணி ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து வாட்டர் ஆட் பண்ணுங்கள். ரொம்ப வாட்டர் ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபஸ்ட்டு வந்து ஆயிலோட நல்லா கொடமிளகா மிக்ஸ் பண்ண விட்டதுக்கப்புறமா நம்ம 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சாட்டே பண்ணிகிட்டே இருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கனும் வந்து நல்லா சூப்பராக வந்து டேஸ்ட் இறங்கும். அதே மாதிரி கொடமிளகாவும் நல்லா டேஸ்ட் ஆகிடும், நல்லா குக்கும் ஆகிடும். ஸோ இப்போ வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிடலாம் நம்ம. ஸோ ரொம்ப வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா சிக்கன் வந்து அந்த கிறிஸ்பினஸ் வந்து போயிடும். ஸோ அதனால் கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிடுறேன். ஸோ வாட்டர் ஆட் பண்ணி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து சாட்டே பண்ணி விட்டுட்டே இருங்க. ஸோ சாட்டே பண்ணிகிட்டே இருக்கும்போது ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சாஸ் எல்லாம் கொஞ்சம் கருகி ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பரான டிராகன் சிக்கன் நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணலாம். ஸோ ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் ஸ்ப்ரிங் ஆனியன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லை, ஸோ அதனால் கொத்தமல்லி யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான், ஒரு சிம்பிளான டிஷ் நம்ம வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.